பாட்டு படிச்சா எப்படி சார் நோய் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவேன், முதல்ல ஒரு அடிப்படை தெரிஞ்சுக்கணும். ஒரு மாத்திரை போடுறோம், தலைவலிக்குன்னா ஒரு மாத்திரை போடுறோம். அந்த மாத்திரை போய் என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியுதா? அது நீக்குது. அது உள்ள போய் எல்லா வேலையும் செய்தா இல்லையா? செஞ்சு நீக்கிறதா இல்லையா? நீக்குது. பாட்டு எப்படி மாற்றோம்னா, ஒரு பாட்டு நம்மை மாற்றும். எப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம பாட்டுங்கிறது ஒரு சொல்லு தானே, கூற்றாயின வாறு அப்படின்னு சொல்லு. இப்போ ஒரு பையன், இந்த பையனை பார்த்து நான் வந்து அறிவு இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கோவம் வருதா வராதா? வருமா வராதா? நான் சொல்லுதான் சொன்னேன், குச்செடுத்து அடிக்கல. ஒரு சொல் இவனுக்கு கோபத்தை உண்டு பண்ணுதா இல்லையா? அப்ப ஒரு பாட்டு பாடினா டான்ஸ் ஆடுறான், ஒரு பாட்டு பாடினா அழுகிறான், ஒரு பாட்டு பாடினா வீரம் வருது. திருமுறை பாடுதல் நம்முடைய உயிரை பக்குவப்படுத்தும். இப்ப பாட்டு பாடினா எப்படி தலைவலி வரும் நீங்கும், எப்படி வயிற்று வலி நீங்கும்னு சொன்னா, இந்த சொல்லுக்கெல்லாம் அளவு இருக்கு. அரை மாத்திரை, ஒரு மாத்திரை. இந்த ஒளியோட சொல்லும் போது உடம்புல இருக்க நரம்புகள்லாம் வேலை செய்து அந்த நோயை நீக்கும். அதனால திருமுறை பாடினா நமக்கு நோய் வராது. பிரஷர் குறையறதுக்கு பாட்டு இருக்கு, வயிற்று வலி நீங்க பாட்டு இருக்கு, காய்ச்சல் நீங்க பதிகம் இருக்கு. இப்ப 6ஆம் நூற்றாண்டிலேயே காய்ச்சலை நீக்கினார் ஞானசம்பந்தர், பதிகம் பாடியே நீக்கினார். அப்ப நம்ம திருநீர் நெற்றி நிறைய வைக்க வேண்டும், இறைவனை பாட வேண்டும்.